நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நத்தம் அப்படிங்கிற ஊரில் உள்ள பழமையான மாரியம்மன் கோவில் எப்படி உருவானது, அந்த கோவிலில் என்ன ரகசியங்கள் இருக்குது, என்னென்ன அதிசயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். பல வருஷத்துக்கு முன்னாடி லிங்கமநாயக்கர் அப்படிங்கிற சிற்றரசர் வந்து தன்னோட பண்ணையில் இருக்கக்கூடிய பசுமாட்டோட பால் வந்து அரண்மனையோட தேவைக்கு வந்து பற்றாமல் போனதுனால பக்கத்து ஊர்ல இருந்து பணியாட்களை அனுப்பி பசுமாட்டோட பால் வந்து கொண்டுட்டு வர சொல்லியிருக்காரு. அப்படி அந்த பணியாள் வந்து கொண்டுட்டு வரும்போது ஒரு நாள் வந்து வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்ததுனால அந்த பணியாள் வந்து கொஞ்ச நேரம் இளைப்பாறுறதுக்காக அந்த பால் அந்த மரத்தடியில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்துடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அவர் கண் விழிச்சு பார்க்கும்போது அந்த குடத்துல உள்ள பால் வந்து எதுவுமே இல்லை, எல்லாமே காணாமல் போயிருக்கு. அந்த பணியாளுக்கு வந்து என்ன நடக்குது ஒன்றுமே புரியல, எப்படி பால் காணாமல் போச்சு அப்படின்னு வந்து தெரியவே இல்லை. ஒரு வாரம் முழுவதும் வந்து இப்படியே நடந்திருக்கு. லிங்கமநாயக்கர் வந்து அந்த பணியாளை வர சொல்லி வந்து ஆள் அனுப்பியிருக்காரு. பணியாளர் வந்து அரண்மனைக்கு வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்காரு. ஒரு நாள் வந்து லிங்கமநாயக்கரே வந்து ஒரு குடம் நிறைய பாலை நிரப்பி அந்த மரத்தடியில் கொண்டு போய் வச்சுட்டு அனைவருமே வந்து மறைஞ்சிருந்து அதை பார்த்துருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த பால் வந்து காணாமல் போயிருச்சு. அதிர்ச்சியான லிங்கமநாயக்கர் வந்து அந்த இடத்தை வந்து தோண்ட சொல்கிறாரு. தோண்டும் போது ரத்தம் பீறிட்டு வந்து திடீர்னு மறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஆழமாக தோண்டி பார்க்கும்போது 8 கைகளோட உடைய ஒரு அம்மன் சிலை வந்து இருந்திருக்கு. அவங்க தோண்டும் போது அந்த ரத்தம் வந்துச்சு இல்லைங்களா, அது வந்து அந்த அம்மனோட கையில் பட்ட காயத்திலிருந்து தான் அந்த ரத்தம் வந்திருக்கு. கொஞ்ச நேரத்தில் அந்த ரத்தம் வர்றது வந்து அப்படியே நின்றுருக்கு. அந்த நேரத்தில் கருமேகங்கள் எல்லாமே சூழ்ந்து அப்படியே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் வந்து அந்த லிங்கமநாயக்கர் வந்து அந்த அம்மனை வந்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பித்து அங்கே ஒரு கோவில் கட்டி வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாரியம்மன் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து தானாகவே வந்து நிறம் மாறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி நிறம் மாறுறது வந்து அந்த வருஷம் வந்து அந்த ஊர் அந்த மக்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரத்த மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டதா நாளடைவில் வந்து அப்படியே பேர் வந்து மாறி நத்தம் மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அதனால தான் இன்று வரைக்குமே வந்து இங்கே உள்ள கோயில்கள் வந்து பால் குடம் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ணுறோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறந்துடாமல் அப்படியே லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.